மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சியான செய்தி. பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒப்பற்ற ஒரே தலைவராக இந்திய தேர்தல் ஆணையத்தால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை இந்திய தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு செய்துள்ளது. எண் 10 திலக் தெரு தலைவர் அன்புமணி ராமதாஸ் என்ற பெயரில் மாம்பழ சின்னத்தை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்து மூவர்ண கொடியாகிய நீலம், மஞ்சள், சிவப்பு இந்த கொடியை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், மாம்பழ சின்னத்தை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் அதிகாரப்பூர்வமாக ஒதுக்கீடு செய்துள்ளது. எங்களின் ஒப்பற்ற ஒரே நிரந்தர தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக ஒதுக்கீடு செய்துள்ளதை கரூர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் பட்டாசு வெடித்தும் மிக பிரம்மாண்டமாக எழுச்சியுடன் கொண்டாடி மகிழ்ந்தோம். நாங்கள் எதிர்வரும் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்கள் சின்னையாவின் வழிகாட்டுதலில் அவர் யாரை கைகாட்டுகிறாரோ அவரே 2026 சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் மாநில அமைச்சராகவும் அமர முடியும். எதிர்வரும் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நமது சின்னையா அவர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்குவார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் யாரை கைகாட்டுகிறாரோ அவரே வெற்றி பெற முடியும், அவரே சட்டமன்றத்தில் ஆட்சி அமைக்க முடியும் என்ற சூழல் உருவாகி வருகிறது. மிகப்பெரிய தாக்கத்தை எங்களது சின்னையா அவர்கள் உருவாக்குவார். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வாழ்க! பாட்டாளி மக்கள் கட்சியின் புகழ் ஓங்குக! எங்களது நிரந்தர ஒப்பற்ற ஒரே தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் கரூர் மாவட்ட சார்பாக மகிழ்ச்சியுடன் வெளிப்படுத்திக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.